ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நம்ம ஒரு சின்ன கதையை நம்ம பார்க்கலாம். ஆம், ஒரு மனைவி ஒரு கணவர் இருந்தாங்க. ஒரு கண அந்த கணவருக்கு வந்து ஒரு சில நாட்கள்ல வாழ்க்கையில ரொம்ப கஷ்டம், பிஸ்னஸ்ல ரொம்ப கஷ்டம். அந்த நேரத்துல அவருக்கு ஒரு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்க. அவர் ஒரு சின்ன தொழில் பண்றாரு. அவருக்கு அந்த சமயத்துல ஒரு ஃபைவ் தௌசண்ட் தேவைப்பட்டுச்சு. அப்போ யார்கிட்ட கேட்டாலும் அவருக்கு கிடைக்கல. அப்போ ஃபைனலாக அவங்க மனைவி கிட்ட வந்து கேட்கும்போது அவங்க மனைவி வந்து, சரிங்க என்கிட்ட எந்த நகையும் இல்லை, என்னோட தாய் தாலி கயிறுல இருக்கிற அந்த சின்ன குண்டு மணிகள் தான் இருக்கு, சரி பரவாயில்ல இதை நீங்க வச்சு யூஸ் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த அவங்க கிட்ட இருந்த அந்த தாலியோட குண்டு மணியை தான் தராங்க. ஸோ அதை வந்து அவர் பிஸ்னஸில் போடுறாரு, சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுது, கொஞ்சம் வருமானம் பார்த்துடுறாரு. அதுக்கப்புறம் அவர் வந்து சரி அவங்க மனைவி கிட்ட ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசும்போது தாலி செயின் போடணும்னு அவங்க மனைவிக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது போல இருக்கு. ஸோ அது அவருக்கு நினைவுக்கு வந்தது. அவர் என்ன பண்ணாரு, அந்த பணம் அவருக்கு வந்த லாபத்தை வச்சு அவர் வந்து அவங்க மனைவிக்கு அந்த தாலி செயினை வாங்கி கொடுத்தாரு. அவங்க மனைவியை ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. ஸோ இந்த கதையில நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம கிட்ட இருக்கிறத நம்ம வந்து கொடு மற்றவர்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ரெட்டத்தனையா நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை தருவாரு. ஸோ இப்போ நம்ம பைபிளில் பார்த்தோம்னா, ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஜனக்கூட்டத்து கிட்ட பேசிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு உணவு கொடுக்கணும். ஸோ உணவுக்குன்னு வந்து சீஷருங்கெல்லாம் பேசுகிறாங்க, யாருக்கிட்டுமே எதுவுமே இல்லை. அப்போ ஒரு சின்ன பையன் வந்து அஞ்சு அப்போ ரெண்டு மீன்கள் மட்டும்தான் அவன்கிட்ட இருக்கு. அதை வந்து அவன் தனக்குன்னு வச்சுக்காம அவன் வந்து அந்த சமயத்துல அவங்க ஆண்டவர்கிட்ட கொடுக்குறான். ஸோ அந்த அஞ்சு அப்பம் ரெண்டு மீன்கள் தான் அவ்வளோ கூட்டம் மக்களுக்கும், அஞ்சாயிரம் புருஷர்கள், மனைவிகள், குழந்தை அப்படின்ட்டு நிறைய மக்களை வந்து அந்த சமயத்துல அந்த அஞ்சு அப்பம் தான் போஷிச்சுது. ஸோ நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம ஆண்டவருக்கு கொடுத்தோம்னா ஆண்டவர் வந்து நம்மளை பன்மடங்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார். நம்ம கிட்ட சின்னதாக தான் இருக்கும், ஆனா நம்ம அந்த சின்னதை ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா அது நம்மளுக்கு ஆண்டவர் பெருசா கொடுப்பாரு. ஏன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஆண்டவர் வந்து பெரிய ஆண்டவர். நம்ம கிட்ட இருக்கிற திங்ஸ் வந்து பொருள் வந்து கம்மியாக தான் இருக்கும். நம்ம கிட்ட கம்மியாக தான் இருக்கே, அது நம்மளுக்கு ஃபியூச்சருக்கு தேவைப்படும்னு நம்ம வச்சுக்காம அந்த கொஞ்சத்தை நம்ம ஆண்டவர்கிட்ட கொடுத்தோம்னா ஆண்டவர் வந்து நம்மளுக்கு பெருசா நம்மளுக்கு திருப்பி கொடுப்பாரு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.